Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்வீட் ரெடி பண்ண போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். நல்ல மெது மெதுன்னு வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். இந்த ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேனில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கப்பு இல்லைனா டம்ளர் எது வேணாலும் அளவாக எடுத்துக்கலாம். சர்க்கரை கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்துருந்த சர்க்கரை நல்லா தண்ணியில் கரையணும். பாகுப்பதம் வரணும்னு அவசியம் இல்லை, தண்ணியில் கரைஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். அடுத்து ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்திருக்கேன். அதாவது கால் கப் நெய்யும் கால் கப் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் மொத்தமாக சேர்த்து அரை கப் அளவு இருக்கணும். ஒரே கப்லேயே எல்லா அளவுகளையும் எடுத்துக்கோங்க. நெய் உருகி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த நெய்யிலேயே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கோதுமை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கோதுமை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம வறுக்கும் போதே நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருந்த எண்ணெய் நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகுலேருந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். சர்க்கரை பாகு சேர்த்ததுக்கப்புறமா இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இது மாதிரி சர்க்கரை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பண்ணும்போது கோதுமை மாவு நமக்கு நல்லா சாஃப்டாகவே வெந்து கிடச்சிடும். சர்க்கரை பாகை சேர்த்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு இது போல் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். இது மாதிரி தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா திக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்க சர்க்கரை பாகுலேருந்து பாதி அளவு சர்க்கரை பாகை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இதுவும் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிடும். நான்ஸ்டிக் பேனில் பண்ணும்போது நமக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இப்போ பாருங்கள், அல்வா மாதிரி பேனில் ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பேலன்ஸ் இருக்க சர்க்கரை பாகை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகை சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து எடுத்துகிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா அல்வா மாதிரி சாஃப்டாக வர ஆரம்பிச்சிடும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நமக்கு அல்வா மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லாவே வற்றிட்டு சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான பதம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக கோதுமை மாவு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் டைம் இருந்தாலே போதும். கடைசியாக நெய்யில் முந்திரி பருப்பு கொஞ்சமாக வறுத்துட்டு மேலே வந்து வச்சுடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.